தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கும் அவலம். வைரலாகும் வீடியோ கண்டுகொள்ளாத அரசாங்கம். தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தை அடுத்த சோழபுரம் பகுதியிலிருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு அரசு நகர பேருந்து கும்பகோணம் நோக்கி வந்திருக்கிறது. அப்போது சாலையில் வாகன நெரிசல் ஏற்பட்டு பேருந்தின் நடத்துனர் அருகில் இருந்த இருசக்கர வாகனத்தை எடுக்குமாறு அருகில் இருந்த இளைஞர்களிடம் கூறியதாக தெரிகிறது. அப்போது கஞ்சா போதையில் இருந்த எட்டு பேர் கொண்ட கும்பல் பேருந்தை மறித்து ஓட்டுநரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை பேருந்தில் ஏறி தாக்கியுள்ளனர். போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் பேருந்தை எடுக்க வாய்ப்பு இல்லை என அவர் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தை அடுத்து அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. பிறகு ஓட்டுநரை கீழே தள்ளிவிட்டு தாக்கியுள்ளனர். இந்த சம்பவத்தை வீடியோ எடுத்த இரு தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர்களையும் கடுமையாக அவர்கள் தாக்கியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த பேருந்து ஓட்டுநர், நடத்துனர் மற்றும் இரு தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர்கள் ஆகிய நால்வரும் கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து இந்த வீடியோ இணையதளத்தில் வைரலான நிலையில் கும்பகோணம் காவல்துறை உடனடியாக இந்த இளைஞர்களை பிடித்து விசாரித்து வருகிறது. தமிழகத்தில் போதை பழக்கம் மாணவர்களை தவறான பாதைக்கு அழைத்துச் செல்கிறது. அரசு போதைப் பொருளை ஊக்குவிக்கிறது, தடுக்க நடவடிக்கை எடுப்பதில்லை என்பது அனைவரின் குற்றச்சாட்டாகவும் உள்ளது.
என்னாச்சுண்ணா? என்னாச்சு?
எல்லாம்
பாலகர்ல பிரச்சனை சார். பாலகர்ல ஒரு டிரைவர் அடிக்கிறாங்க சார்.
என்னாச்சுண்ணே? என்னாச்சு?
எல்லாம் பாருங்க.